மூன்றாவது, ஆண்டவர் நம்மை பரீட்சிக்கின்ற இன்னொரு இடம், நம்முடைய நேரத்தை எப்படி பயன்படுத்துகின்றோம் என்று தேவன் நம்மை பரீட்சிக்கின்றார். யோசேப்பு போத்திபாருடைய வீட்டுக்கு வந்த பொழுது ஒரு சாதாரணமான ஒரு அடிமையாக வந்தான். அவன் யோசிச்சிருக்கலாம், இதெல்லாம் தேவனுக்கு பயப்படாத ஜனங்க, அவர்கள் யெகோவாவை கும்பிடுறதில்லை, அவங்களுக்கு எதுக்கு நான் வேலை செய்யணும், எதுக்கு என் நேரத்தை அவங்களுடைய சௌரியத்துக்கு நான் ஏன் பயன்படுத்தணும்? அவர் சூப்பர்வைசர் வரும்பொழுது மாத்திரம் நான் சீமாரை தூக்கி கொஞ்சம் கூட்டுற மாதிரி வச்சுக்கிட்டு அவர் போன பிறகு நான் உட்காந்துக்கிறேன், காலத்தை கொஞ்சம் ஓட்டுனா போதும், ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு அவர் உட்கார்ந்துருந்தாருன்னு வைங்களேன், யோசேப்புடைய வாழ்க்கை அதோடு முடிந்திருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. யோசேப்புக்கு 17 வயதுல ஆண்டவர் சொப்பனத்தை தரார். அவனுடைய வாழ்க்கையில என்னத்தை செய்ய போகின்றேன் என்று தேவன் வெளிப்படுத்துகின்றார். அவன் வாய் வச்சுட்டு சும்மா இல்லாதனால 17 வயதிலேயே அவனை குழிக்குள்ள தள்ளிடுறாங்க. அப்புறம் அவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது, பார்வோனுக்கு முன்பதாக அவன் நின்ற பொழுது, முழு பொறுப்பை எடுத்த பொழுது அவனுக்கு 30 வயது இருந்ததுதான். வசனத்தை பார்க்கும் பொழுது சிறைச்சாலையில குறைந்தது 2 வருடங்கள் இருந்தான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. 2 வருடங்கள் அங்கே காத்திருந்தான்னு சொல்லி. ஸோ கணக்கு போட்டீங்கன்னா 17 வயதுல சொப்பனம் வந்தது, 30 வயதுல ஆண்டவர் அவனுக்கு நிறைவேற்றினாரு. அப்படின்னா எவ்வளோ வருஷங்க? 13 வருஷம். ஸோ 13 வருஷத்துல 2 வருஷம் சிறைச்சாலையில் இருந்தார். அப்ப அது போனா எவ்வளோங்க? ஸோ 11 வருஷம் எங்க இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? போத்திபார் வீட்டில் தான் இருந்திருப்பார். 11 வருஷம் போத்திபார் வீட்டில் அவரு வேலை செய்திருக்கும். அவர் வந்த உடனே அடுத்த வருஷம் அவருக்கு உயர்த்தி நீதான்ப்பா எல்லாத்துக்கும் அதிபர்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு 7 வருஷமாவது 8 வருஷமாவது அவர் எல்லா விதமான வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே அங்கே இங்கே அங்கே செய்து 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 ஒரு ஒரு சூப்பர்வைசராக அவரை ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி மெது மெது மெதுவாக தான் உயர்வு வந்திருக்கும். ஆனால் அவர் நேரத்தை எந்த விதத்திலையும் வீணாக்காமல் அவர் கையில் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நேர்மையாக சிறப்பாக கொடுக்கப்பட்ட நேரத்தில் அவர் நிறைவேற்றினபடியால் தேவன் அவருக்கு ஏற்ற காலத்தில் அவருடைய சூழ்நிலையை மாற்றினார்.